உனக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலயே உனக்கு என்னென்ன தெரியணுமோ அந்த உலக அறிவு ஞானம் அப்படிங்கிறது உனக்குள்ளேயே இருக்குது. போன ஜென்மத்திலயோ இல்லை எந்த ஜென்மத்திலயோ நான் செஞ்ச பாவம் நான் இப்படி இருக்கேன். இப்ப இந்த மூணு விஷயங்கள்ல தெளிவா ஒரு மனுஷன் கடைபிடிச்சான் அப்படின்னா விடாமுயற்சி தான் தெய்வம். யோக வசிஷ்டம் அதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். இப்போ போன வாரம் நம்ம முடிச்சப்போ என்ன நடந்தது அப்படின்னா, போன வாரம் வால்மீகி அவர்கள் வந்து ராமனை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. முக்கியமா வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, அரிஷ்டநேமி அப்படிங்கிற ஒரு ராஜ ரிஷி வந்து தவம் புரியுறாரு. தவம் எதுக்காக இருக்கிறாரு அப்படின்னா, அவர் முக்தி அடையணுங்கிற நோக்கத்துல இருக்கிறாரு. அந்த முக்தி அடையணுங்கிற நோக்கத்துல இருக்கும் பொழுது தேவேந்திரன் வந்து தேவதூதனை அனுப்பிச்சு அவரை வந்து சொர்க்கத்துக்கு போக சொல்லி கூட்டிட்டு போக சொல்லி சொல்றாரு. சொர்க்கத்துக்கு போகணுமா, நான் போனேன்னா என்ன நடக்கும் அப்படின்னு அவர் கேட்கும்போது, நீங்க வந்து உங்க புண்ணிய பலன்கள் முடிஞ்ச உடனே திருப்பியும் பிறவி எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. சொன்னோடனே எனக்கு அதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு வந்து இந்த பிறவியற்ற நிலை தான் வேணும் அப்படிங்கறத அவரு சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத தேவேந்திரன் புரிஞ்சுட்டு, இந்த உன்னதமான இந்த விஷயத்த வந்து இவர் அடையணும் அப்படின்னா அதுக்கு வால்மீகி தான் சரியான ஆளா இருப்பாரு. நீங்க அதனால வால்மீகி அவர் வந்து இவரை தேவதூதன்ட்ட சொல்லி வால்மீகி அவரை வந்து இவருக்கு வந்து அறிமுகப்படுத்தி அதுக்கான விளக்கத்தை அவர்கிட்ட கேட்டுக்குமாறு சொல்றாரு. இப்போ அரிஷ்டநேமி வந்து வால்மீகி அவர்கிட்ட கேட்கறதும் அதுக்கான விடையை அவர் சொல்றதுமா தான் இப்ப போயிட்டு இருந்தது. அப்போ வால்மீகி அப்போதான் ராமனும் ராமனுடைய வைராக்கியத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன அப்படின்னா, நான் யாரு, இந்த உலகம்னா என்ன அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ராமன் கேட்கிறான். அதுதான் ராமனின் வைராக்கியம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்தோம். இப்ப அடுத்த தொடர்ச்சியா அடுத்தது வந்து ரொம்ப வந்து முக்கியமான ஒரு சாப்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாரும் வந்து யோசிச்சது உண்டு, தெய்வம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி. இந்த தெய்வம் என்பது என்ன அப்படிங்கறதுக்கான விளக்கம் தான் இந்த சாப்டர் 2ல கொடுத்திருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விஸ்வாமித்திரரும் வசிஷ்டர் இந்த ராமன் இவங்களுடைய உரையாடல்ல தெய்வம்னா என்ன, மோட்ச உபாயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கமா தான் இந்த சாப்டர் 2 அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இப்ப நான் அதன் தொடர்ச்சியா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, விஸ்வாமித்திரர் வந்து கேக்குறாரு, ராமா நீ வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட, உனக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலயே உனக்கு என்னென்ன தெரியணுமோ அந்த உலக அறிவு ஞானம் அப்படிங்கிறது உனக்குள்ளேயே இருக்குது. அதனால இதை ஊர்ஜிதப்படுத்துகிறதுக்கு பெரியவர்கள் கேட்டு அது வந்து நீ நிர்ணயம் பண்ணிக்கிட்டா போதும், அதை பண்ணிக்கிட்டாலே உனக்கு முக்தி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் சொல்றாரு. நீ ஆல்ரெடி அந்த ஒரு தகுதியோட தான் பிறந்திருக்க, உனக்கு எல்லா விதமான நீ தெரிஞ்ச விஷயத்த நிர்ணயம் பண்ணிக்கிறதுக்கு பெரியவங்கிட்ட கேட்டு அது ஊர்ஜிதம் மட்டும் நீ பண்ணிக்கிட்டா போதும். அது மாதிரி நீ பண்ணிக்கிட்டேன்னா சுகர் அப்படிங்கிற ஒரு மாதிரி நீயும் முக்தி அடையலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சுகர்னா யாரு அப்படின்னு சொல்லி யார் கேக்குறாங்க அப்படின்னா, ராமர் கேட்கிறார். சுகர்னு சொல்றீங்களே, அவர் யாரு அப்படின்னு கேட்கிறார். இந்த விஸ்வாமித்திரர் தொடர்றார். அவர் யாரு அப்படின்னா, உன்னுடைய தகப்பனார் தசரதன் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற வியாசர், வியாசருடைய மகன் தான் சுகர் அப்படிங்கிறவர். அவர் வந்து பிறக்கும் போதே ஒரு ஞானியா பிறந்தார். அவருக்கு எல்லா விதமான தகுதியோட பிறந்தாரு. 16 வயசுலயே அவர் முக்தி அடைஞ்சிட்டாரு. எல்லா விதமான உலகத்துல இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னு புரிதலோட பிறந்தவர் தான் இந்த சுகர் அப்படிங்கிறவரு. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, வியாசர் அதாவது தன்னுடைய அப்பா கிட்ட அவரை ஒரு பெரியவரா இது பண்ணி தன்னோட குருவா மதிச்சு அவர்கிட்ட போய் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் இதை பத்தி எனக்கு சில விஷயங்கள் உங்க வாயிலிருந்து நான் வந்து ஊர்ஜிதப்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். சம்சாரம் என்பது என்ன, யாரால் ஏற்படுகிறது இந்த சம்சாரம் அப்படிங்கிறது, இதற்கு எப்பொழுது ஓய்வு அப்படின்னு சொல்லி தன்னுடைய அப்பாவை குருவா நினைச்சு வியாசர்கிட்ட கேட்கிறாரு. அப்போ கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகம்னா என்ன, எப்படி இந்த உயிர்கள் வந்துச்சு அப்படிங்கிற உண்மை எல்லாமே அவர் வந்து வியாசர் சொல்றாரு. அப்ப சுகர் வந்து என்ன பண்றாருன்னா, அப்போ இது எனக்கு ஆல்ரெடி தெரியுமே, நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரியுமே, இதை விட வந்து வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா, அது இருந்தா எனக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு அவரு கேட்கவும், உடனே வியாசர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, ஓ, தன் மகன் வந்து தான் சொல்றதை வச்சு அவன் திருப்தி அடைய மாட்டான், அதனால யாரோ வேற ஒருவர்கிட்ட மூலமா அதை தெரிஞ்சுக்கும் போதுதான் அவன் திருப்தி அடைவான்னு சொல்லி முடிவெடுத்து ஜனக மகாராஜா கிட்ட அவரை அனுப்புறார். அப்ப ஜனக மகாராஜாவை பாக்குறதுக்கு வந்து சுகர் போறாரு. போன உடனே அவரை வந்து வெளியே வேலையா காவலாளிகள் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்து ஜனக மகாராஜாவை பார்க்க வேண்டி வந்திருக்கேன்னு சொல்றாரு. சொன்னோடனே இவர் வந்து ஜனகர் வந்து உடனே அவரை வந்து உள்ள விடல. என்ன சொல்றாருன்னா, அவரை காத்திருங்க, காத்திருக்க சொல்லுங்க, நான் வந்து அப்புறமா அவரை வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இது மாதிரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 நாட்கள் வந்து கழியுது. அவர் வந்து அரண்மனைக்குள்ள வரக்கே 7 நாள் ஆகுது. அரண்மனைக்குள்ள வராரு, அந்த புறத்துல 7 நாள் கழிக்கிறாரு. இது மாதிரி 3 7 நாட்கள் பிரியுது. 21 நாட்களா வந்து அங்கேயே இருக்கிறார். அந்த 21 நாட்கள் கழிச்சுதான் வந்து ஜனக மகாராஜா வந்து இவர் அங்க இருக்கிற சுகபோகங்களை எல்லாம் பார்த்து எந்த விதமான மனமும் தளராமல் அப்படியே இருக்கிறாரு. அதையெல்லாம் பார்த்துட்டு, ஓ, இவர் தகுதியான ஆள் தான் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு ஜனக மகாராஜா வந்து அவரை பார்த்துக்கிற ஒத்துக்கிறாரு. இப்ப வந்து சுகர் அப்படிங்கிறவரை வந்து அவர் பாக்குறாரு. பார்க்கும்பொழுது அதே கேள்வி, தன்னோட தந்தை வியாசர்கிட்ட கேட்ட அதே கேள்விய ஜனகர்கிட்ட இவர் கேட்கிறார். கேட்கும் பொழுது என்ன சொல்றாருன்னா, அவரும் அதே மாதிரியான பதில்களா அதான் சொல்றாரு. தெரிஞ்ச உடனே தெரிஞ்சுட்டு அதெல்லாம் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நீர் பூர்ண ஞானத்துடன் முக்தி ஆகிவிட்டீர், உம்மால் அறியப்பட வேண்டியது இனி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஆல்ரெடி உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, இனி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை, உங்க அப்பாவோடவே நீ இன்னும் வந்து நல்ல ஒரு பக்குவ நிலையில இருக்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பிச்சிடுறாரு. இப்போ இதோட அந்த சுகர் அப்படிங்கிற கேரக்டர் முடியுது. இப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா, திருப்பி இந்த ஸ்டோரிக்குள்ள நம்ம வர்றோம். இப்போ அதை வந்து எக்ஸாம்பிளா காமிச்சு அவர் வந்து சுகர் அப்படிங்கிற கேரக்டர் வச்சு அவர் சொல்லிட்டார். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அதே மாதிரி எப்படி வந்து சுகர் வந்து பெரியவர்கள்கிட்ட தனக்கு தெரிஞ்ச விஷயத்த நிர்ணயம் பண்றதுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரோ, அதே போல நீ வந்து என்ன பண்ற அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள், அதாவது முக்கியமா வந்து பார்த்தோம்னா வசிஷ்டர், அந்த வசிஷ்டர்கிட்ட நீ வந்து உனக்கு தெரிஞ்ச விஷயத்துல நிர்ணயம் பண்ணிக்கிறதுக்கு கேள்வியை கேட்டு அதை ஊர்ஜிதப்படுத்திக்கிட்ட அப்படின்னா உனக்கு முக்தி தான் கிடைக்கும். அதனால அவர்கிட்ட நீ எந்த விஷயம்னாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. யாரு சொல்றாருன்னா உங்களுக்கு விஸ்வாமித்திரர் சொல்றாரு. விஸ்வாமித்திரர் சொன்ன உடனே அதோட தொடர்ச்சியா என்ன நடக்குதுன்னா, வசிஷ்டர் வந்து ராமருக்கு வந்து அந்த உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த உபதேசம்ல பண்றதுக்கு ஆரம்பிக்கும் பொழுது ராமர் வந்து ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி வந்து கேட்கிறாருன்னா, எல்லாத்துக்குமே ஒரு நார்மலா கேட்கக்கூடிய வரக்கூடிய ஒரு சந்தேகம்தான். இப்போ சுகர் அப்படிங்கிறவரு ஒரு அவ்வளோ ஒரு 16 வயசுல முக்தி அடைஞ்சிட்டார். அவர் ஞானத்தோட பிறந்தாரு. இந்த ஞானத்தோட ஆல்ரெடி பிறந்து அப்புறம் அதை ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டு 16 வயசுல முக்தி அடைஞ்சிட்டாருன்னு சொல்றீங்க. வியாசர் வந்து இன்னும் வந்து மேலானவர். அவரு எல்லா விதமான விஷயங்களும் அவருக்கு வந்து தெரிஞ்ச விஷயம்தான். அவரை விட இவர் பெட்டர்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல சுகருக்கு கிடைச்சக்கூடிய அந்த முக்தியானது ஏன் வியாசருக்கு கிடைக்கல அப்படின்னு ராமர் வந்து கேள்வி கேட்கிறார். அப்ப வந்து வசிஷ்டர் வந்து அதுக்கான பதில சொல்றாரு. என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, அதாவது வியாசருக்கு இந்த பிறவிங்கிறது 32வது பிறவி, அதாவது 32வது ஜென்மமா இருக்கு. இதுக்கு முன்னாடி அவர் நிறைய ஜென்மங்கள் எடுத்திருக்காரு. ஒரே சில ஜென்மங்கள் வந்து ஒரே மாதிரியான சிறப்பும் குணமும் செல்வம் இந்த மாதிரி ஒரே மாதிரியான தன்மையில இருக்கக்கூடியதா இருக்கு. மீதி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றமான ஜென்மமா இருக்கு. இப்ப இந்த ஜென்மத்துல அவர் எதுக்காக பிறந்திருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் முக்கியமான நோக்கம் அப்படின்னா அவர் வந்து சாஸ்திரங்களை திருப்பி கொடுக்கறவும் வேத வியாபங்கள் செய்யறதுக்காக வேண்டிதான் பிறந்திருக்காரு. அவர் ஆல்ரெடி ஒரு ஜீவன் முக்தர் தான். அந்த ஜீவன் முக்தரா இருந்தாலும் அவருக்குன்னு சில ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பாக்கி இருக்கு. அதாவது இதை பண்ணணும், என்னன்னா சாஸ்திரங்களை வந்து திருப்பி கொடுக்கணும், வேத வியாபங்கள் செய்யணும். இந்த விஷயத்துக்காக வேண்டிதான் அவர் பிறப்பெடுத்திருக்காரு. அவர் ஆல்ரெடி ஜீவன் முக்தர் தான் அப்படிங்கறத அந்த வசிஷ்டர் வந்து ராமனுக்கு சொல்றாரு. அதுக்கப்புறம் அதோடைய தொடர்ச்சியா அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னா, பௌருஷம் அப்படிங்கிறார். ஒரு மனுஷனுக்கு பௌருஷம், அதாவது ஆண்மையை அடிப்படையாக கொண்ட தீவிர முயற்சி அப்படிங்கிறார். அது பௌருஷம் அப்படிங்கிறது ஆண்மை தன்மை அப்படிங்கிறது கிடையாது, முயற்சி.
தீவிர முயற்சி அப்படிங்கிறத பௌருஷம் அப்படின்னு சொல்றாரு. அதுல ஆண்மை தன்மை அப்படிங்கிறது ஆண்களுக்கு மட்டும் இல்ல, பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விடாத முயற்சி. அது ஒரு தன்மை, அது ஒரு பாலினமா பார்க்காம அது ஒரு தன்மையா சொல்றாரு. அந்த தன்மை எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. அந்த தன்மையில அடிப்படையா என்னன்னா விடாமுயற்சி. யாருக்கெல்லாம் அந்த விடாமுயற்சி இருக்கோ, அந்த விடாமுயற்சி இருக்கிறவங்க கண்டிப்பா அதுக்கு எதுக்காக முயற்சி செய்யறாங்களோ அதை கண்டிப்பா அடைஞ்சிருவாங்க. இப்போ ஏதாவது விஷயம் தோல்வி அடையுது அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த முயற்சியில ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம் ஒழியோ மீதி எந்த பிரச்சனையும் கிடையாது. முயற்சி சரியான முறையில செஞ்சாங்க அப்படின்னா 100%. இது மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களுக்குமே காரணம் சோம்பல் தான். ஒரு சோம்பல் தான், மனுஷனுக்கு இருக்கக்கூடிய சோம்பல் தான் எல்லா விதமான விஷயங்களுக்கும் காரணம். முயற்சி வந்து நம்ம செய்யாம இருக்கிற காரணமும் சோம்பல் தான். நம்ம ஒரு தீர்மானம் செஞ்சிருப்போம், அந்த தீர்மானத்துக்கு ஏற்ப நம்ம போறோம் அப்படின்னா அதுக்கு தடையா இருக்கிறதும் சோம்பல் தான். இந்த மனுஷ ஜென்மங்கள் படுற எல்லா கஷ்டத்துக்குமே காரணம் இந்த சோம்பல் தான் அப்படின்னு அதை சொல்றாரு. அதே மாதிரி வினை பயனை பத்தி சொல்றாரு. இப்ப இந்த கடவுள்னா என்ன அப்படிங்கிறது தானே இந்த டாபிக். இனிமேல் தான் அதை பத்தி அவர் சொல்லவே ஆரம்பிக்கிறார். வினை பயன் அப்படிங்கிறத பத்தி அவர் சொல்றார். பொதுவாவே நம்ம வந்து பாத்தீங்கன்னா விடாமுயற்சி சோம்பல்னு சொல்லிட்டார். முக்கியமா வந்து நம்மளுடைய எல்லா தோல்விக்கான காரணமும் நம்மளுடைய சோம்பல் தான் அப்படிங்கறத தெளிவா சொல்லிட்டாரு. அது இன்னொன்னு என்னன்னா வினை பயன் சொல்றாரு. அதாவது என்னோட வினை பயன், நம்ம பொதுவா சொல்லுவோம், இதோட என்னோட வினை பயன், நான் என்ன பண்றது, போன ஜென்மத்திலயோ இல்ல எந்த ஜென்மத்திலயோ நான் செஞ்ச பாவம் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை குறை சொல்லிட்டு எந்த விதமான முயற்சியும் செய்யாம, எந்த விதத்திலும் எந்த முயற்சியுமே செய்யாம ஒருத்தன் இருந்தான் அப்படின்னா அவன் அதே மாதிரிதான் இருப்பான், அது எந்த இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்றார். வினை பயன் மேல நம்ம வந்து அதைய ஒரு காரணம் காமிச்சு அதையே வந்து ஒரு கருவியா வச்சுக்கிட்டு சோம்பலா உட்கார்ந்துகிட்டு எதையுமே செய்யாம இருக்கிறது தான் பெரிய மடத்தனம், மூடத்தனம் அப்படின்னு இதுல ஆணித்தனமா சொல்றாரு. அதே மாதிரி யுக்தி, புத்தி, விடாமுயற்சி இந்த மூணு விஷயங்கள் இருந்தா நம்ம பிரயத்தனம், நம்ம பிறந்த பிரயத்தனம்னா என்ன, விடாமுயற்சி. நம்ம இன்னைக்கு என்ன செய்யறோம் அப்படிங்கிறது தான் பிரயத்தனம். நம்ம என்ன பண்றோம், ரெண்டு விஷயம் நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுதுன்னு சொல்றாரு. அது கடவுள் கிடையாதுன்னு சொல்றாரு. ரெண்டு விஷயம் அப்படின்னா நம்ம முன் செஞ்ச வினையும் இருக்கு, அது இல்லைன்னு சொல்லல அவரு. வினை இருக்கு. அந்த வினை இருக்கு அப்படின்னா இந்த சமயத்துல நம்ம என்ன பண்றதும் நம்மளோட கையில தான் இருக்கு. இந்த கையில நமக்குள்ளதான் இருக்கு நம்ம பிரயத்தனமும். அதே மாதிரி இன்னைக்கு நான் என்ன செய்யறேன், இந்த நொடி என்னோட கையில தான் இருக்கு, நான் என்ன செய்யறேன் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயம் என் கையில தான் இருக்கு. இதை பொறுத்து தான் என்னுடைய வாழ்க்கை அமைதோ ஒழிய தெய்வம் அப்படிங்கிறது எந்த ரோலுமே பிளே பண்ணல அப்படின்னு அவர் சொல்றாரு. யுக்தி, புத்தி, விடாமுயற்சி இந்த மூணு விஷயங்களும் நமக்கு இருக்கும் பொழுது நம்ம அதாவது வினை பயனை நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஆனா இந்த காலகட்டத்துல நான் என்ன செய்யறேங்கிறது என் கையில தான் இருக்கு. அப்போ இதை நான் சரிவர என்னோட யுக்தியோடையும் புத்தியோடையும் விடாமுயற்சியோடும் செய்யும் போது அந்த வினை பயனை நான் கண்டிப்பா ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு என்னன்னா, தெய்வம் வந்து ஏதோ ஒருத்தங்களுக்கு ஏதோ ஒரு லக்கோ ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் நம்மளுடைய வினை பயன்தான் ஒழியோ அதுக்கு காரணம் எந்த தெய்வமும் கிடையாது. ஏதோ ஒரு சமயத்துல ஏதோ ஒரு இதுல நம்ம சேர்த்து வச்சிருக்கிற ஒரு வினையானதான் நமக்கு இப்போ ஒரு லக்காவோ இல்ல ஒரு துக்கமான ஒரு சம்பவமாவோ நிகழுது. அதுக்கு தெய்வத்தின் மேல பழி போட்டுட்டு சோம்பலா உட்கார்ந்துகிட்டு இதுதான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிறது தான் பெரிய தப்பு அப்படின்னு இது தெளிவா சொல்றாரு. அப்புறம் வினை பயனங்கிறத பத்தி இதை சொல்றாரு. அப்புறம் தெய்வம் அதன் சொரூபம் அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு. தெய்வம்னா என்ன, அதோட சொரூபம் தான் என்ன அப்படின்னு பார்த்தா தீவிர முயற்சியே தெய்வம் அப்படிங்கிறாரு. இதுல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எனக்கே ஆச்சரியமா இருந்தது. தெய்வம் அப்படின்னா அதன் சொரூபம் என்னன்னா விடாமுயற்சியே தெய்வம். அதை விடாமுயற்சியா ஒருத்தன் எதை பண்ணறானோ அதுவாகவே அவன் ஆகிறான். அது எதுவாகவா இருந்தாலும் சரி, அது நன்மையா இருந்தாலும் சரி, தீமையா இருந்தாலும் சரி, சொல்லின் மூலமாக இருந்தாலும் சரி, செயலின் மூலமாக இருந்தாலும் சரி, எண்ணத்தின் மூலமாக இருந்தாலும் சரி, எதை விடாமல் ஒரு மனுஷன் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கான்னு எப்போ ஒரு பேட்டர்னா அது மாறுதோ அது வந்து அது நானா மாறுவேன், அது என்னுடைய தன்மையா மாறுது. அப்போ அதன் விளைவாகத்தான் நான் இதை அனுபவிக்கிறேன், இதுக்கு எந்த தெய்வமும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது தெய்வமே என்னன்னு சொல்றாருன்னா தீவிர முயற்சி தான் தெய்வம் அப்படின்னு இதை சொல்றாரு. அது மாதிரி அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, அதாவது நம்மால் செய்யப்படும் காரியங்கள் எல்லாம் நம் இந்திரியங்களால் செய்யப்பட வேண்டும். அப்போ நம்ம எதன் மூலமா செய்யறோம்? நம்ம இந்திரியங்கள் சொன்னோம், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்த்தோம். நம்ம என்ன பண்றோமோ அதை நம்மளுடைய இந்திரியங்களால் நம்ம செய்யறோம். அந்த இந்திரியங்கள் எதனால் ஏவப்படுகிறதுன்னு பார்த்தா மனதால் ஏவப்படுகிறது. இந்த மனம் அப்படிங்கிறது எதனால் வந்து அசையுது அப்படின்னா புத்தியினால். மனது புத்தியின் அசைவு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது மனது புத்தியின் அசைவு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதன் மூலமா நமக்கு பண்ணக்கூடிய கிரியைகள், நம்ம பண்ணக்கூடிய பலன், அதன் மூலமா வரக்கூடியதே நம்மளுக்கு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும். இதற்கு கடவுளுக்கும் எதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. சரி, இப்போ இங்க இப்ப நம்ம அடைய வேண்டிய முக்திக்கு மூன்று விஷயங்கள் நம்ம கடைபிடிக்க வேணும்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, சாத்திரங்களை அறிந்து ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து சிந்திப்பது. அதாவது சாஸ்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாம் ஆராய்ச்சி செய்து அதை நம்ம தீவிரமா ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க, எதன் அடிப்படையில் இப்படி சொல்லியிருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சி பண்றது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, குருமுகமாக உபதேசம் அடைந்து தெரிய வேண்டியவைகளை தெரிந்து கொண்டு சிந்தனை செய்வது. அதாவது குரு, நமக்கு குருன்னு சொல்றோம், அந்த குரு மூலமா நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அனைத்தையும் கேட்டு அதை நிவர்த்தி செய்து அதன் மூலமா அது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படிங்கறத சிந்திக்கிறது. மூன்றாவது, நானே என்னோட சொந்த ஞானத்தால நான் யார், ஏன் எனக்கு ஏன் இந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு, ஏன் நான் இந்த இடத்துல இந்த சூழ்நிலையில இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிறது தீவிரமா நம்ம ஆலோசிச்சு இந்த மூணு விஷயங்கள். அதாவது ஃபர்ஸ்ட் சாத்திரங்களை பத்தி ஆராய்ச்சி செய்தல், இரண்டாவது குருமார்கள் கிட்ட நம்மளுடைய சந்தேகங்களை கேட்டு நிவர்த்தி செய்து அதை சிந்திக்கிறது, மூன்றாவது பாத்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஞானத்தால இது ஏன் நடக்குது, எதனால நடக்குது அப்படின்னு முழுமையா அதை பத்தி யோசிச்சு சிந்திச்சு நம்ம பண்றது. இப்ப இந்த மூணு விஷயங்கள்ல தெளிவா ஒரு மனுஷன் கடைபிடிச்சான் அப்படின்னா கண்டிப்பா அவனுக்கு முக்தியானது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு இத சொல்றாங்க. அண்ட் இது மனிதனின் பிரயத்தனம் அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே மனிதனுக்கு என்ன பிரயத்தனம், அவன் என்ன பண்ணா இது நடக்கும், அவனோட பிரயத்தனம் என்ன அப்படிங்கிறத பத்தி இதை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாமே மனுஷனுடைய பிரயத்தனத்தாலதான் நடக்குது. இது எதுவுமே மேஜிக் கிடையாது. நம்ம கண் முன்னாடி பாக்குறோம், எதுவுமே மேஜிக் கிடையாது. ஒரு விஷயம் நடந்துன்னா அதுக்கான எதிர்வினையா ஒரு நடக்குது. அப்போ இது கண் முன்னாடி நமக்கு நம்ம கண் முன்னாடி பாக்குற விஷயம்தான். இதுல ஏதாவது மேஜிக் மாதிரியோ இல்ல வேற ஏதாவது விஷயங்களோ நடக்குதா? இல்ல. அப்போ நம் செயல் தானே இதுக்கு காரணங்கிறது பார்த்தாலே புரியுமே. இதுக்கு நீங்க ஏன் கடவுளை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேக்குறாரு. அதே மாதிரி கடவுள்ங்கிறது எந்த ரூபத்திலையும் ஒரு ரூபமா இருக்கணும். அதாவது பதார்த்த ரூபமாக இருக்கணும், இல்ல புத்தியால் ஸ்மரிக்கப்படக்கூடிய ஒரு ரூபமா இருக்கணும். புத்தியால இவர் இப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ரூபத்துல இருப்பாரா, இல்ல ஒரு யதார்த்தமான ஒரு ரூபத்துல இருப்பாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டுமே வந்து சிந்தனைக்கு செய்ய முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ரெண்டுமே நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. மூன்று உலகத்திலையும் கடவுள் ஆள்றாங்க அப்படின்னு இருந்தா நம்மளுடைய செயலுக்குமே அவர் தானே காரணமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா உட்காந்துருவோமே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மூன்று உலகத்தையும் கடவுள் ஆள்றாரு அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்களையும் கடவுள் தான் ஆள்றாரு, அப்ப நான் செய்யறதுக்கும் அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை காமிச்சிட்டு நம்ம சும்மாவே உட்காந்துருவோம். ஆனா இது தேவையே இல்லை, அது உண்மையும் கிடையாது அப்படின்னு அவர் சொல்றார். இந்த மாதிரி கற்பனை உலகத்துல வாழ்றவங்க மூடர்கள் அப்படின்னு சொல்றாங்க இதுல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து விஸ்வாமித்திரர் வந்து அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் இதுல சொல்றாரு. இப்ப விஸ்வாமித்திரர் வந்து ஒரு அதாவது அவர் வந்து பிறந்ததே வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம ரிஷியா இருக்காரு. ஆனா அவர் பிறந்தது வந்து சத்திரிய குலத்துல பிறந்திருக்காரு. ஆனா அவர் வந்து விஸ்வாமித்திரர் பற்றி பேசும்போது அவர் சத்திரிய குலத்துல பிறந்தும் பிரம்ம ரிஷியானது எவ்விதம் அப்படின்னு கேக்குறாங்க. அவர் வந்து சத்திரிய குலத்துல பிறந்திருக்காரு, ஆனா பிரம்ம ரிஷியா அவர் மாறதுக்கான காரணம் அவருடைய சொந்த முயற்சி தான், இதுக்கு எந்த தெய்வமே காரணம் கிடையாது அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து விடாமுயற்சியும் தெய்வமும். அப்ப விடாமுயற்சியும் தெய்வமும் அப்படிங்கிற இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுல எந்த விதமான காரணமும் கிடையாது, நம்ம தான் நம்மளுக்கு காரணம். பிரயத்தனத்தின் காரணமாக கிடைக்கும் பலன்களை தான் ஜனங்கள் தெய்வ சங்கல்பமாக எண்ணுகிறார்கள். அதாவது நாம ஏதாவது நடந்துச்சுன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதுக்கு யாரோ காரணம், தெய்வம் நடந்து அது கிடையாது, தன்னுடைய வினைதான் காரணம். இதுல எந்த விதமான தெய்வத்தின் காரியமும் கிடையாது. இன்னொன்னு சொல்றாங்க, பூர்வ வாசனைகள் சொல்றாங்க. பூர்வ வாசனைகள், என்னுடைய வாசனைகள், என்னோட பர்சனாலிட்டி எப்படி ஃபார்ம் ஆகுது, அந்த பர்சனாலிட்டியுமே நான் திரும்ப திரும்ப ஏதோ ஒரு விஷயத்த பண்றதுனாலதான் என்னுடைய வாசனைகளாகவே மாறுது. அந்த வாசனைகளின் அடிப்படையில என்னோட எண்ணமும் என்னோட போக்கும் போகுது. இப்ப இந்த வாசனைகள் இதுதான் இருக்கு அப்படின்னு என் மனம் போல போக்குல நான் போய்கிட்டே இருந்தேன்னா என்னுடைய வினை பயனையும் நான் அதிகமா அதிகரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இப்ப ஏன் நான் இப்படி நடந்துக்கிறேன், ஏன் இந்த மாதிரி யோசிக்கிறேன்னு சொல்லி என்னோட ஞானத்தால நான் திரும்ப திரும்ப யோசிக்கும் பொழுது எனக்கு ஒரு துல்லியமான ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, நம்ம ஏன் இந்த மாதிரி யோசிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாசனைகள்ல அது இருக்கு, அதனாலதான் நான் இந்த மாதிரி சிந்திக்கிறேன் அப்படிங்கிறது நம்ம ஞானத்தால உணர முடியும். அப்போ இந்த ஞானம் தான் அதுக்கான ஒரே விட, இதுக்கு ஞானத்தால மட்டும்தான் இதுக்கான ஒரு சொல்யூஷன் நமக்கு கொடுக்க முடியும். அதை தாண்டிய ஒரு சொல்யூஷனே கிடையாது அப்படின்னு இதுல தெளிவா அதை சொல்றாங்க. அதே மாதிரி மனம், அந்த மனம், அதாவது இந்த வாசனைன்னு எடுத்துட்டோம்னாலே மனம் தான் அதுக்கு காரணம் வரும். இந்த மனம் வந்து இந்த வாசனைகளால ஈர்க்கப்பட்டு, இல்ல மனம்னால இந்த வாசனைகள் உருவாகி திரும்ப திரும்ப வந்து நம்ம அதை செயல்முறையில இழுத்துக்கிட்டே இருக்கு. அதையே நம்ம மனதை வந்து நம்ம என்ன பண்ணணும், சாந்திப்படுத்தி நம்ம புத்தியால நம்ம யோசிச்சு நம்மளோட ஞான பாதையில நடக்கணும் அப்படின்னு இதுல சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வசிஷ்டரோட பிறவியும் ஞானமடைந்த முறையும். இதை ஸ்டார்டிங் மட்டும் என்னன்னு நான் சொல்லிட்டு அடுத்தது நம்ம இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கிறதுனால அடுத்தது இதுல பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, வசிஷ்டரோட பிறவி எப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கறத பத்தி இதுல சொல்றாங்க.
இதுல வசிஷ்டர் வந்து எப்படி உருவானார் அப்படிங்கிறதுலதான் இந்த உலகம் வந்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதையே இதுல இருக்கு. வசிஷ்டர் வந்து எப்படி வந்தார் அப்படின்னு பண்ணா, இந்த பிரம்மாண்டமான இந்த உலகமானது ஒரு சாந்தமாகவும் ஒரு அறிவுமாகமா இருந்திருக்கு ஒரு காலகட்டத்துல. அவங்க சொல்ற விளக்கம், இந்த உலகம் இந்த பிரம்மாண்டம் அப்படிங்கிறது சாந்தமாகவும் ஒரு அறிவோடவும் இருந்திருக்கு. ஒரு சின்ன ஒரு அழுக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த அழுக்க ஏதோ ஒரு சின்ன அசைவு, ஒரு அழுக்கம்னு சொல்லலாம். அது எதனால ஏற்பட்டுச்சு, எப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது தெரியல. ஆனா அந்த சின்ன அசைவின் மூலமாக யார் தோன்றுனாங்க அப்படின்னா பிரம்மா அப்படிங்கிறது தோன்றார். அந்த அவர் தான் சிருஷ்டியின் கர்த்தாவாகிய பிரம்மா தோன்றார். அந்த சிருஷ்டியின் கர்த்தாவாகிய பிரம்மா வந்து தோன்றின உடனே அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த இது வந்து திருப்பி பழையபடி வரணுமே அப்படின்னு அவர் யோசிச்சதாகவும், அதாவது இந்த பழைய நிலைமைக்கு இந்த அமைதியான ஸ்டேட்டுக்கு வரணுமே அப்படிங்கறதுனால அந்த எண்ணமானது நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வசிஷ்டரை வந்து அவருக்கு வந்து தன்னுடைய மகனா பிறப்பிச்சுக்கிட்டதா இதுல சொல்றாங்க. இப்ப என்ன அப்படின்னா, இந்த பிரம்மாண்டமான இந்த உலகமானது ஒரு அமைதியும் ஒரு சாந்தமான நிறைவும் ஒரு மிகுந்த ஒரு அறிவுடைமையமாகவும் இருந்திருக்கு. இப்போ ஒரு சின்ன அழுக்கம் ஏற்பட்டிருக்கு, ஒரு சின்ன அசைவு ஏற்பட்டிருக்கு. இந்த அசைவின் வெளிப்பாடா சிருஷ்டியான பிரம்மா வந்து தோன்றியிருக்காரு. அப்புறம் வந்து இந்த சிருஷ்டியை வந்து உருவான உடனே இந்த பிரம்மானவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அவர் யோசிச்சிருக்காரு. அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தினால தன்னுடைய புத்திரன், அந்த புத்திரனை வந்து ஈன்றெடுத்திருக்காரு. அதாவது வசிஷ்டர். இந்த வசிஷ்டரும் அவரை மாதிரியே ஒரு ரொம்ப அறிவும் ஒளியும் ஒளி மிகுந்தவரா இருந்திருக்காரு. இவரு இந்த அறிவோடவே இப்படியே இருந்துட்டு இருந்தாருன்னா அவரோட எண்ணமானது நிறைவேறாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த வசிஷ்டரை ஒரு சம்சார பந்தத்துல விடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவருக்கு ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கை வந்து வாழ்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காரு. அப்ப வசிஷ்டர் ஒரு நார்மலான ஒரு ஹியூமன் பீயிங்கா பிறந்து அவர் வாழ்ந்திருக்காரு. வாழும்போது அவருக்கே ஒரு ஞானம் வந்து இதை விவேகமா யோசிச்சு தன்னோட ஞானத்தால இதுக்கான கேள்வியை கேட்டு அதுக்கப்புறமா அவர் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காரு, தன்னுடைய பிரம்மா கிட்ட வேண்டி அதுக்கப்புறம் அவர் முக்தி நிலை அடைஞ்சு இப்போ அந்த முக்தி நிலையிலேயே அவர் வாழ்றதாக சொல்றாங்க. அப்ப வசிஷ்டர் இப்ப இந்த காலகட்டத்துல வாழ்றதுக்கான காரணம் என்னன்னா, தன்னோட ஞானத்தை மத்தவங்களுக்கு சொல்லி அதன் மூலமாக என்ன பிரம்மாவுடைய நோக்கமோ அதை நிறைவேறதுக்காக வசிஷ்டர் இருக்கிறதாக இதுல சொல்றாங்க. இப்போ இதோட புரிதல் என்ன அப்படின்னு பார்த்துட்டு இதை நம்ம முடிச்சிடலாம். இந்த இப்ப வந்து இதுல இந்த புரிதல் என்ன அப்படின்னா, அவர் என்ன சொல்றாங்க இல்ல அப்படின்னா, இந்த இவ்வளோ பெரிய உலகமானது ஏதோ ஒரு சின்ன அழுக்கத்தால இந்த சிருஷ்டிகள் உருவாகியிருக்கு, எந்த அழுக்கம்னு எதனால ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பத்தியான விவரம் எதுலையுமே இல்லை. ஏதோ ஒரு சின்ன அசைவு, அந்த அசைவுனால ஒரு சிருஷ்டிகள் ஏற்பட்டிருக்கு. அந்த சிருஷ்டியின் ஒரு வெளிப்பாடா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள், வர்க்கங்கள், இந்த மாதிரி எல்லாமே உருவாகி இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஜீவ ஜந்துக்களாலேயோ மரத்தாலேயோ இது வந்து அடுத்த நான் யார் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போய் யோசிக்க முடியாது. அதனால மானிட ஜந்துக்கள் வந்து வராங்க. அவங்கனால மட்டும்தான் இந்த ஆறாம் அறிவின் மூலமாக நான் யார் அப்படிங்கிற விஷயத்த யோசிச்சு தன்னுடைய பழைய நிலைமைக்கு போக முடியும் அப்படிங்கிற நோக்கத்தாலதான் இந்த மானுடம் அப்படிங்கிறது இதுல பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி இதுல சொல்லியிருக்காங்க. இந்த முடிவுரைவா இதுல வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தெய்வம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்ல, இல்லைன்னு சொல்ல வரல, விடாமுயற்சி தான் தெய்வம். நம்மளுடைய வினை பயன்தான் நம்மளுடைய வாழ்க்கைய நடத்தி கொண்டிருக்கு. எந்த கடவுளும் நடத்தல. அப்போ கடவுளை நம்பிட்டு நம்ம எந்த விதமான செயலும் பண்ணாம உட்கார்ந்துக்கிட்டு நம்ம சோம்பேறித்தனமா சோம்பலோட உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பா அது வந்து இந்த வாழும் நாள்லயே தான் சொர்க்கமும் நரகம்ங்கிறத நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிறத இந்த தெளிவா இந்த சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. இந்த சாப்டர் இன்னும் முடியல, அடுத்த வாரத்துல இதோட கண்டினியூஷன் நம்ம பார்க்கலாம். நன்றி.